ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
மிதுன லக்கணம் மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர உங்களுக்கு ஏழாம் இடமான பாதக பாதகாதிபதியான தனு தனுசு ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குதோ அந்த நட்சத்திர சாரத்தை வடிவாக உங்களோட ஒரு தசாபுத்திநாதனாக ராகு பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாங்கன்னு அந்த ப பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மிதுன லக்கணம் மிதுன ராசிக்காரர் அந்த பதிவு நாங்கள் பார்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. மிதுன லக்கணமாக மட்டும் இருந்து நீங்கள் மற்ற எந்த ராசியாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு ராகு திசை ராகு புத்தி நடந்ததுன்னா கரெக்டாக இந்த பலன் நீங்கள் பார்க்கலாம். ராகு திசையானது பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஆண்டு காலம் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ராகு திசையில் ராகு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட அதோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு வருடமும் எட்டு மாதங்களும் பன்னெண்டு நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்களோட லக்கணத்துலேருந்து எண்ணி வர ஏழாம் இடமான உங்கள் பாதகம் பா பாதகசானமான அந்த த தனுசு ராசியில் என்ன நட்சத்திரம் இருக்குது பார்த்துடலாங்க. அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? மூலம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது, பூராடம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது, உத்திராடம் ஒன்றாம் பாதம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ உங்களுடைய
மூலம் மூலம் சாரத்தில் இப்போ உங்களுடைய தசாபதிநாதனாகிய ராகு பகவான் நீங்கள் அவன் அமர்ந்து என்ன பண்ண பலனளிக்கிற பார்ப்போம். அப்போ சுயபுத்தி வேலை செய்யுமானா சுயபுத்தி கண்டிப்பாக கட்டாயம் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த என்ன சம்மந்தப்படுதுங்க? ஏழு சம்மந்தப்படுது. அப்போ கேது சம்மந்தப்படுற, அதாவது ஏழு ஏழாம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ கேது சம்மந்தப்படுறார், மேலே ராகு சம்மந்தப்படுறார். ஓகேங்களா? அப்போ கே ஏழாம் பாவம் கே கேது ராகு சம்மந்தப்பட்டு நடத்தினா அது நம்மளுக்கு என்ன பலன் அளிப்பார் அப்படின்னு கேட்டாக்கா, இந்த மாதிரி காலகட்டங்களில் கட்டாயமாக இது பார்த்தீங்கன்னாக்கா இது ஒன்று உண்மையிலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு தடையை ஒரு தோஷத்தை ஏற்படுத்துமானா கண்டிப்பாக தோஷத்தை கண்டிப்பாக தோஷத்தை ஏற்படுத்துங்க. அப்போ எது தோஷம் ஏற்படுத்துங்க? நம்மளுடைய கூட்டு தொழில், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ஷ்டத்தை நம்பி ஒரு ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சூதாடுறது இதெல்லாம் பண்ணிட்டு பிழப்பு நடத்திட்டு இருக்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா அதாவது சட்டத்துக்கு புறமான தொழில் பண்ணிட்டு இருக்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் எல்லாமே ஒரு முடக்கடியாகவும் ஒரு பிரச்சனையாகவும் எல்லாமே வெளியே கா கா அதாவது பார்த்தீங்கன்னாக்கா முடக்கடி பண்ண எப்படி பண்ணுங்க, காட்டி கொடுத்து உங்களுக்கு முடக்கடி பண்ணி போடும். ஓகேங்களா? அந்த அப்போ அந்த மாதிரி ஆப்ஷன் ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ பார்த்து இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுடைய கூட்டு தொழிலில் நம்மளுக்கு கலத்துறது மேலே எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் வீண் வ பழி சொல்லு வீ வீண் பழி சொல்லுக்கு நம்ம ஆளாகிறது சமுதாயத்தில் நம்மளுக்கு நம்ம கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு சின்ன சின்ன தாப ச சலுப்பு த ச சங்கட்டங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்பப்போ அவ்வப்போது முளைச்சிக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் சமுதாயத்தில் பலப்பட்ட ஜாதி கூட பல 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 ஒரு விஷயம் இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்து அடுத்த சாரத்துக்கு போவோம். அடுத்து பூராடம் சாரத்துக்கு உங்கள் ராகு பகவான் இருந்து தசாபதி தான் என்ன பண்ணுவார், என்ன பலன் கொடுப்பாருன்னு பார்த்தாக்கா இப்போ ஏழு சம்மந்தப்படுதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு சம்மந்தப்பட்டு பன்னெண்டு சம்மந்தப்படுறாங்க. அப்போ ராகு சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு ஏதோ ஒரு விதம் ஏதோ ஒரு வடிவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பூர்வீகம் சம்மந்தப்பட்ட த தொடர்புல போன ஜென்மத்தில் விட்ட தொடர்புலையோ இல்லை பூர்வீக சாபத்திலையோ பூர்வீக தொடர்புல இறந்தவங்களோ இல்லை மறுபிறவி எடுத்தவங்களோ பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒரு மனைவி வரக்கூடிய நண்பனாக வரக்கூடிய அமைப்போ இந்த தசாபதி காலங்களில் நம்ம ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு சமுதாயத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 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 மாந்திரி கட்டு இந்த மாதிரி ஒரு கழிச்சு க கழிச்சு போடுறது, இந்த மாதிரி க கழுப்பு க கழுப்பு க கழுப்பு கழிக்கிறது, இந்த மாதிரி பலப்பட்ட ஒரு இல்லல்களுக்கு நம்ம வந்து விடை செய்கிறதுக்கு உண்டான விசாரணையும் இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா சமுதாயத்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு அஞ்சு சம்மந்தப்படுது, பன்னெண்டு சம்மந்தப்படுது, அப்போ ஏழு சம்மந்தப்படுது, ராகு சம்மந்தப்படுறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சூதாட்டம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இது கண்ட கட்டாயம் பார்த்தீங்கன்னாக்கா சூதாட்டம், ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி கண்டிப்பாக கண்டிப்பாக நம்மளுக்கு நம்மளுக்கு உபயோகரமாக வருமானம் கேட்டால் வரும். இருந்தால் பார்த்து உஷாரா செ செயல்படணும். ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் குழந்தை குழந்தை தடை தாமதம் வரும். ஓகேங்களா? கூட்டு தொழில், கூட்டாளிங்களுக்குள்ள சின்ன சின்ன சலுப்பு சங்கடங்கள் வரும். ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்துறது, நம்பிக்கை துரோகம் பண்ணுறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். விரை அது விரயத்தோடு பயணிக்கிறது. ஓகேங்களா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னா அனைத்தும் கலந்த கலவையாக நம்மளுக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா?
இந்த மாதிரி காலகட்டங்களில் மனைவியோட தூரத்து பயணம், லாங்கு பயணம், ரயில் ரயிலில் பயணம், ஓகேங்களா, இரவு நேர பயணம், ஓகேங்களா. அப்போ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி பயணம், ஓகேங்களா. அப்போ தேவையற்ற பயணம், இதெல்லாம் மாற்றி மாற்றி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிறப்பு அம்சத்தை கொடுக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்திராடம் சாரத்தில் உங்களுக்கு ராகு பகவான் என்ன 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 பலன் கொடுப்பார். அப்போ ஏழு சம்மந்தப்படுதுங்க. அப்போ இந்த இடத்துல மூணு சம்மந்தப்படுறார், ராகு சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இடம் விட்டு இடம் மாறுறது, ஓகேங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருப்போம், திருமணத்துக்கு அப்புறம் ஒரு மாதிரி இருப்போம். அப்போ ஒரு கூட்டாளி புது கூட்டாளி வரதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், வர வந்ததுக்கு முன்னாடி எப்படி இருக்கிறோம், இந்த மாதிரி வந்து ஒரு சேஞ்சஸ் கொடுக்குங்க, ஓகேங்களா. ஒரு மா ஒரு இளைய சகோதர சகோதர சேஞ்சஸ் சேஞ்சஸ்ஸு. அதே மாதிரி சிறு பயணம், அது அதே சிறு பயணம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு ஒரு கூ கூட்டணியாக சேர்ந்து போகிறது வர்றது, ஓகேங்களா. அந்த சமுதாயத்தில் ஏதோ ஒரு புது கூட்டணி நம்ம கூட இணையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி புஷ்கர மாதம் ராகு தசாபதி நடந்தனா பார்த்தீங்கன்னாக்கா எப்படி தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய வெற்றிகள் நிச்சயம் ஏற்படும்னு கேட்டாக்கா அது பாதக சாணமாக இருக்கலாம், ராகுங்கிறதுனால புஷ்கர மாதம் வாங்கினா பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பார்த்தா நம்ம வெற்றிகளுக்கு வந்து திருவணி ஆகும். நம்ம முயற்சிகள் இருந்தாலும் அதாவது உஷாரு வேணுங்க. இப்போ தகவல் தொடர்பாக இருக்கட்டும், ஒரு ஃபோன் தொடர்பாக இருக்கட்டும், அனைத்துலையுமே உஷாரு சூதனமாக இருப்பது நல்லதுங்க, ஓகேங்களா. அதாவது இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அரசு சம்மந்தப்பட்டவங்க, ஊர் பெரிய மனுஷன் சம்மந்தப்பட்டவங்க, இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வருவாங்க. இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா போன போன சம்பத்தை போன ஜென்மத்தை தொடர்பில் இருக்கக்கூடிய ஆளாக தான் இந்த ஜென்மத்தை சந்தித்து நம்ம பயணிக்கிற மாதிரி வருங்க. இந்த பதினெட்டு ஆண்டு காலமும் இந்த தசாபுசிகளில், ஓகேங்களா. சரி ரைட்டுங்க. இது போய் பயணி பயணித்து பாருங்கள், சிறப்புடன் வாழ்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல் ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில் சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க, ஓகேங்களா. உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது, ஓகேங்களா. அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமாக இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பாக இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel M A astro. நன்றி, வணக்கம்.